நான் மற்ற இடங்கள்ல இவங்களுக்கு ஆதரவு, அவங்களுக்கு ஆதரவு, திண்டுக்கல்னா மட்டும் முபாரக்குக்கு ஆதரவு.
எல்லா இடங்கள்லையும் நான் நேற்று பிரச்சாரத்தை முடிச்சுட்டு நைட்டு போகும் பொழுது ஒரு 5 வயசான பாட்டிமார் வந்து காரை மறிச்சிட்டு, எம்ஜிஆர் பேசுன மாதிரி நீங்க பேசுறீங்க, நீங்க 2 பாடல் அந்த வரியை படிச்சுட்டு தான் நீங்க தொடங்கணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து உண்மையிலே அவங்க ரொம்ப என் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கிறாங்கன்னு சொல்றதும், Dindigul மக்களுடைய பழகுற அந்த குணம், அண்ணன் மாமன் மச்சான் சியான்,
சிறுபான்மை கட்சிகளை திராவிட கட்சிகள் கீழ்த்தரமா நடத்துறாங்க, மரியாதை கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்ற பரவலான ஒரு பேச்சு இருக்கு. உங்களை அவங்க எப்படி ட்ரீட் பண்றாங்க? உங்கள்கிட்ட அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க?
அதாவது முபாரக்குக்கு வாக்களித்தா பிஜேபி வந்துடும், மோடி வந்துடும் சொல்றது வந்து அர்த்தமற்ற ஒன்று. எல்லாரும் யாருக்கு நீங்க வாக்களிக்கலாம், அவங்க தான் வரப்போறாங்க. யாரை நீங்கள் விலக்கி வைக்கிறீங்களோ அதுல இருந்து ஒருத்தரா சீட்டு வாங்கி நான் நாடாளுமன்றத்துக்கு சென்றால் பாதிக்கப்படுபவனுடைய குரலாக, குரலற்றவனின் குரலாக ஒருவன் போறதானே சரியா இருக்க முடியும்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் உங்களுக்காக பேசுறேன், என்ன அனுப்புங்கன்றாங்க.
இப்போ நாங்க யாருக்காக பேசுறோம்? யாருக்காக தோழர் சச்சிதானந்தம் வந்து இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி வரணும்னு சொல்லி பேசுறாரோ, இதே இந்தியா கூட்டணியை பத்தி கேரளாவில போய் பேச முடியுமா?
பெயர் குறிப்பிட விரும்பல.
ம்
என்ன பண்ணாலும் திமுகவுக்கு ஆதரவு அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க.
ம் ஆத்தூர்ல எல்லாம் பார்த்தா பாலாறும் தேனாரும் ஓடுது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ போய் நம்மளும் கூட ஏதாவது ஒரு குடத்துல கோரிட்டு வந்தோம்லான்னு பார்த்தோன்னா அங்க ரோடு கூட இல்லை, குடிக்க தண்ணி கூட கிடையாது. உண்மையிலேயே அவங்கள வந்து கைவிட்டுட்டாங்க.
சிறுபான்மை மக்களுடைய அவர்களுடைய உணர்வுகளை அதிகம் புண்படுத்தும் நோக்கில் செயல்பட்டது திமுகவா அதிமுக?
திமுக தான். 21 வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டதுல ஒரு முஸ்லீம் கூட இல்லைன்னு நான் கூட பேசியிருந்தேன்ல. அதெல்லாம் கூட என்னன்னு கேட்டேன்னா, சிறுபான்மையிலுக்கு தான் நாங்கள் ஆதரவான ஆட்கள் இல்லை அப்படிங்கிறத காட்டுவதற்காக வேண்டிதான் இதெல்லாம் கொடுக்காம இருக்கிறாங்க.
நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் Thandora Tamilan ஜஸ்டின். இன்றைக்கு நேர்காணல்ல நம்ம யாரை பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா அதிமுக வேட்பாளர் முகமது முபாரக் அவர் தான் பார்க்க வந்திருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நான் மற்ற இடங்கள்ல இவங்களுக்கு ஆதரவு, அவங்களுக்கு ஆதரவு, திண்டுக்கல்னா மட்டும் முபாரக்குக்கு ஆதரவு, இது எப்படி சாத்தியம்? இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நாங்கள் கேள்விப்பட்டதே கிடையாது. இந்த அளவுக்கான ஒரு ஆதரவு கரம் உங்களுக்கு அதிகம் நீள்வதற்கு என்ன காரணம்?
பொதுவாக ஒருத்தரை வந்து நம்பணும்னு சொன்னா அவர் பேசுற பேச்சு வந்து உண்மையிலேயே நம்ம மனசை டச் பண்ண முடியும். ஒருத்தரை பார்த்தோன்னே தெரிஞ்சுல, Face is the index of the mind அப்படின்னு சொல்ற மாதிரி பார்த்த உடனே தெரிஞ்சிடும். இப்போ கடந்த கால வரலாறை பார்க்குறாங்க, இப்போ என்னவா இருக்கிறோங்கிறத பார்க்குறாங்க, என்ன பேசுகிறோங்கிறத பார்க்குறாங்க. அப்போ எதிர்காலத்தில் இவர் வந்து உண்மையாக நடப்பார்னு நினைக்கிறாங்க. இரண்டாவது, அதை சொல்றது தான் செய்கிறோம், செய்யறது தான் சொல்கிறோம். மக்களை பார்த்தோன்னே மக்களுடைய உள்ளத்தில் இருக்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன், என்ன பார்த்தோன்னே என்னுடைய உள்ளத்தில் இருக்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இவ்வளவுதான். சரி,
உங்களுடைய மனசை டச் பண்ண விஷயம், எனக்கு இந்த இடத்துல போகும்போது எனக்கு உண்மையில் நெகிழ்ச்சியா இருந்தது அப்படின்றதா இருக்குங்களா?
அதிமுக இரட்டிலை சின்னத்துல வந்து வேட்பாளராக போன எல்லா இடங்களையும் மிகப்பெரிய ஒரு வரவேற்பும் ரொம்ப சிறப்பும் சந்தோஷம்தான். ஒன்று வந்து என்னன்னா, அவங்க எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. உண்மையிலேயே அவங்க வந்து மனசுல வந்து என்னை பார்த்த உடனே, நம்ம பேசின உடனே அவங்களுடைய பிரச்சனையை நம்ம பேசணும்னு எதிர்பார்க்குறாங்க. அவங்க மொழியிலே பேசணும்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ அவங்க மொழியிலேயே நான் உன் வீட்டில் வந்து உன் மருமகன் வந்திருக்கேம்மா, உன் பேரன் வந்திருக்கேன், உன் மகன் வந்திருக்கேன், எனக்கு வந்து நான் சொல்றது தான் செய்வேன், செய்யறது தான் சொல்லுவேன், எனக்கு வந்து இதை தாண்டி என்கிட்ட வேற எந்த அஜெண்டாவும் இல்லைன்னு சொல்லி பேசுறத வந்து அவங்க வந்து ரொம்ப டச்சிங்காக நினைக்கிறாங்க. ரெண்டாவது ரொம்ப டச்சிங்காக இருந்தது என்னன்னா, எல்லா இடங்கள்லையும் நான் நேற்று பிரச்சாரத்தை முடிச்சுட்டு நைட்டு போகும்பொழுது ஒரு 5 வயசான பாட்டிமார் வந்து காரை மறிச்சிட்டு, உங்களுக்கு ஓட்டெல்லாம் போடுறையா, நீங்கள் தயவு செய்து வந்து அந்த குவார்டர் கடையை மூடிடுங்க ஐயா, குவார்டர் கடையை மூடிடுங்க, இல்லை குவார்டர் கடையை மூடிடுங்க சாமி, உங்களுக்கு நான் ஓட்டு போடுற சாமின்னா எந்த அளவுக்கு இந்த தமிழ்நாட்டை வந்து இந்த அளவுக்கு நாசமாக ஆக்கி வச்சிருக்கிறாங்க. அங்கேயும் காணாதபடி எங்கும் இன்னைக்கு வந்து ஓடிக்கொண்டிருக்கிற ஒன்றாக இன்னைக்கு போதையை வந்து பார்க்க முடியுது. உலக அளவுல கிடைக்கிற எல்லா போதைப் பொருட்களும் தமிழ்நாட்டில் வந்து கிடைக்குது. திண்டுக்கல்ல மிக மோசமாக இந்த சாராயத்தினால, டாஸ்மாக்னால, கஞ்சாவினால கடுமையா வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கிறது வந்து நமக்கு எல்லா இடங்கள்லையும் அது வந்து தெரியும். உண்மையிலே அந்த பெண்களுக்கு நம்மள்ட்ட கோரிக்கை வச்சாங்களே, அந்த பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில நம்ம வந்து தீர்வை தரணுங்கிற உணர்வு வந்து அது வந்து தந்தது. ரெண்டாவது, திண்டுக்கல் மக்களுடைய பழகுற அந்த குணம், அண்ணன் மாமன் மச்சான் சியான் அப்படின்னு சொல்லி உறவோட வந்து உறவை சொல்லி பழகுறது இருக்குல்ல, அது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறாங்க. ரெண்டாவது, அவங்க அன்புக்கு மட்டும்தான் அவங்க அடிமை, வேற எதுக்கு அடிமை இல்லை. அதனால அவங்கள வேற எதையும் சொல்லி மிரட்டியெல்லாம் அவங்களை அடிமைப்படுத்திட முடியாது. அன்போடு அவங்க வந்து அவங்களை எப்படினாலும் அவங்கள வந்து நம்ம வந்து பேச முடியும். அன்பா பேசினா அவங்க ரொம்ப மரியாதையா இருக்கும். அந்த மரியாதைக்கும் அன்புக்குமாக எதையும் செய்யறதுக்கு உள்ள மக்களா இந்த மக்கள் இருக்காங்க. அது இயல்பாவே அவங்களோட எனக்கும் அவங்களுக்கு ஒரு அந்த அது ரெண்டும் கோயின்சைடு ஆகுது. இந்த மாதிரி எங்களை உறவு சொல்லி பேசின ஒருத்தருமே இது வரைக்கும் இல்லைப்பா, நீயும் நானும் வேற இல்லைப்பா, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான்ப்பா. நம்ம மக்களோடு மக்களாக இருந்து நான் மாளிகையை பார்ப்பவன், நான் மாளிகையிலிருந்து மக்களை பார்ப்பவன் அல்லன்னு அவங்கள சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு கடுமையான ஒரு நெருக்கம் பிணைப்பு வந்து ஏற்படுது. பல இடங்கள்ல எம்ஜிஆர் பேசுன மாதிரி நீங்க பேசுறீங்க, நீங்க ரெண்டு பாடல் அந்த வரியை படிச்சுட்டு தான் நீங்க தொடங்கணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து உண்மையிலே அவங்க ரொம்ப என் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கிறாங்கன்னு சொல்றதும், நான் அவங்க மேல ரொம்ப அக்கறை வச்சிருக்கேங்கிறதும், இந்த ரெண்டும் இணையிற புள்ளி தான் இந்த வெற்றிக்கு காரணம்.
சார், நான் வந்து இங்க திண்டுக்கல்ல வாழ்ற ஒரு நபர், நானும் இங்க ஒரு வாக்காளர் தான்.
ம்
எங்களுடைய சார்ந்த மக்கள் அவர்கள் சார்பாக நிறைய கேள்விகள் இருக்கு. இதன் அடிப்படையில சில கேள்விகள் நான் வந்து கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
தாராளம் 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 தாராளமா.
நான் ஏன் திண்டுக்கல்லை தேர்ந்தெடுத்தீங்க?
அதான் நம்ம ஏற்கனவே நாங்கள் திண்டுக்கல் தான் நம்ம வேணும், நம்ம வந்து கேட்டு தான் கூட்டணியில வந்து கேட்டு வாங்கினது. இது வந்து பலரும் என்னன்னா திண்டுக்கலை வந்து உங்கள்கிட்ட நிர்பந்திச்சு அதெல்லாம் இல்லை. திண்டுக்கல் வந்து ஒன்று வந்து நான் சொல்ற மாதிரி வந்து நமக்கான நல்ல களமாடுகிற இடம். ரெண்டாவது திண்டுக்கல் தான் இந்தியாவிலேயே 3வது இடத்துல அதிக வாக்குகள் அப்படின்னு சொல்லி திமுக வந்து சொல்றாங்கல்ல, அதிக வாக்குகள் பெற்று திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில ஜெயிச்ச வேட்பாளர் கைவிடப்பட்ட ஒரு தொகுதி. கைவிடப்பட்ட அந்த திண்டுக்கல் திமுக வேட்பாளரால் அல்லது திமுக பாராளுமன்ற உறுப்பினரால் கைவிடப்பட்ட தொகுதி. இரண்டாவது அதிமுகவுடைய கோட்டை. இங்க வந்து 1973லயே அதிமுகவின் எம்ஜிஆரால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஐயா மாயத்தேவர் வந்து முதல் முதல்ல ஜெயிச்ச தொகுதி. இன்னைக்கு வரைக்கும் இரட்டையில சின்ன இருந்தாதான் வாக்காளர் வந்து ஓட்டு போடவே போவாங்கன்னு சொல்லக்கூடிய பகுதிகள் இன்னைக்கும் இருக்கு. எம்ஜிஆர் இறந்துட்டாருன்னு எங்கேயும் சொல்ல முடியாத அளவிற்கு இன்னைக்கும் வந்து அவர் வாழ்வதாகவே நம்புகிற பகுதிகள் இருக்கு. இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள்ல வந்து கூட்டணி கட்சியினுடைய பலம், சின்னத்தினுடைய பலம், அதே போல இந்த சமுதாயம் இங்க இருக்கிற மக்களுக்கு வந்து செய்ய வேண்டிய பேச வேண்டிய நிறைய விஷயங்கள், இந்த மாதிரி பல காரணங்களை வச்சுதான் ஒரு இந்த தொகுதி மக்களை வந்து முன்னேற்றுவதற்கு நிச்சயமாக நம்முடைய இந்த தேர்தல் களமாடுதல் வந்து அவங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும் அப்படின்னு திட்டமிட்டோம். நாங்கள் எதிர்பார்த்ததை விட களம் வந்து ரொம்ப அருமையான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. மக்கள், நான் திரும்ப திரும்ப சொல்றேன், மக்கள் எனக்காக பேசுறதுக்கு யாராவது இருக்கிறாங்களா, அவன் உண்மையா பேசுவானா, மனசாட்சியோட இருப்பானா, அதுதான் எதிர்பார்க்கறாங்க. அப்படி இருந்தால் அவனை ஆதரிக்க தயாரா இருக்காங்க. அதனால தான் திண்டுக்கல் நாங்கள் தேர்ந்தெடுத்தோம்.
சிறுபான்மை கட்சிகளை திராவிட கட்சிகள் கீழ்த்தரமா நடத்துறாங்க, மரியாதை கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்ற பரவலான ஒரு பேச்சு இருக்கு. இப்ப நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சியோட கூட்டணியில் இருக்கிறீங்க, இணைந்து செயல்படுறீங்க. உங்களை அவங்க எப்படி ட்ரீட் பண்றாங்க, உங்கள்கிட்ட அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க?
சிறுபான்மை மக்களுடைய அந்த கண்ணியம், அந்த அவங்களுக்கு கண்ணிய குறைவாக நடத்துவது அதிகமாக திமுகவில் தான் அது வந்து நடந்திருக்கு. குறிப்பாக சொல்ல இருந்துச்சுன்னா என்னன்னா, ஒன்று வந்து திமுகவில இருந்து சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளே கொடுக்க மாட்டாங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் 1957ல இருந்து அதாவது இதுவரைக்கும் திமுகவின் சார்பில் நாடாளுமன்றத்துடைய மக்களவைக்கு ஒரு உறுப்பினர் கூட, ஒரு சிறுபான்மை முஸ்லீம் கூட இதுவரைக்கும் தேர்ந்தெடுக்கப்படல. தமிழ்நாட்டில இருந்து திமுகவில் 1957 அதிகாரப்பூர்வமான ஆவணங்கள் படி சொல்றேன். அது அல்லாத மாநிலங்களவை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கலாம், அல்லது சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் பாராளுமன்றத்துடைய உறுப்பினராக, மக்களவை உறுப்பினராக இதுவரைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டது ஒருவர் கூட திமுக இல்லை. ஆனால் அதிமுக அன்வர் ராஜா போன்றவர்கள்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இது ஒரு முக்கியமான விஷயம். காங்கிரஸ் தான் நிறைய அவங்களுக்கான வாய்ப்புகளை வந்து கொடுத்திருக்கு. ரெண்டாவது, மிக மிக கண்ணியமான முஸ்லீம்கள் மீது உண்மையிலேயே நல்ல அக்கறையோடு ஒரு மரியாதையோடும் இருக்கிற கட்சி தான் அதிமுகங்கிறது எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்கும்.
இல்ல, அதான் நாங்க பார்க்கும் பொழுது நத்தம் விஸ்வநாதன் அவர்களும் சீனிவாசன் அவர்களும் பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பக்கமும் நிக்கிறாங்க.
நிற்கிறாங்க.
காலையில இருந்து நைட்டு வரைக்கும் இருக்கிறாங்க,
காலையிலேருந்து இரவு 7 மணிக்கு ஏறினாங்கன்னா இரவு 10 மணி வரைக்கும் கூட தான் இருப்பாங்க.
கூட தான் இருக்காங்க.
எந்த பிரச்சாரத்துக்கும் இந்த வயசுல எல்லாம் 70 வயசு 75 வயசுல எல்லாம் வந்து டிராவல் பண்றதை நினைச்சு கூட பார்க்க முடியாது. இப்போ நான் உங்கள்ட்ட பேட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது இது வரைக்கும் அவங்களும் சாப்பிடல, நானும் சாப்பிடல. இது வரைக்கும் 5 மணியை கடந்து போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் களத்துக்கு போயிட்டு வந்தோம். அடுத்து ஒரு சந்திப்பு, அடுத்த இப்போ களத்துக்காக இப்போ ரெடி ஆயிட்டு இருக்கோம். அப்படியே ஆண்டு வேலையே தான் போயிட்டே இருக்கும். ரொம்ப ஆத்மார்த்தமா உணர்வுபூர்வமா ஒரு குடும்பம் போல தான் நாங்கள் வந்து இந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் நாங்கள் வேலை செய்யறோம். உண்மையிலே முழுமையாக நல்ல கண்ணியத்தோட மரியாதையோட எந்த அந்த கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் எந்த குறையும் இல்லாம இதை வந்து அண்ணன் எடப்பாடி அண்ணன் சொல்லிவிட்ட தொகுதி, நீங்க இவரை ஜெயிக்க வைக்கணும், ரெண்டு பேருடைய கையை பிடிச்சி என்னுடைய கையை பிடிச்சி இவரை நீங்க ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்ட அந்த ஒத்த வார்த்தைக்கு மேல இருந்து கீழே வரைக்கும் உண்மையில சொல்ல போனா அதிமுகவில் தலைமையிலிருந்து ஒரு உத்தரவு வந்துச்சுன்னா கீழே இருக்க கடைசி தொண்டன் வரைக்கும் தலைமையோட உத்தரவு அப்படின்னு அந்த அந்த கட்டுப்படுவது கீழ்ப்படிவது இருக்கு பாருங்க. அது அதிமுகவில் 100% நடக்கும். உண்மையில ரொம்ப மகிழ்ச்சியா வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சச்சிதானந்தம் அவர் என்ன சொல்றாருன்னா, முபாரக் அவர்களுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்னா மோடி வந்துருவாரு, மோடி ஆட்சி வந்துரும், ஆதரவு கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு பயமுறுத்தல் நோக்கோட தான் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சாரங்களை வந்து மேற்கொள்றாங்க.
போறாங்க.
நீங்க அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
ஒன்னே ஒன்று என்னன்னு கேட்டேன்னா அவங்கள்ட்ட வந்து சொல்வதற்கு ஒன்றுமே இல்லைங்க. இப்போ நான் திண்டுக்கல் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு அளவிலேயே திமுகவிற்கு எனக்கு ஏன் வாக்களிக்கணுங்கிறத திமுகவால சொல்ல முடியுமா? இத்தனை சாதனை பட்டியல் ஏதாவது சாதனை பட்டியல் சொல்ல முடியுமா? ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல திண்டுக்கல்ல நான் எல்லா சமுதாய மக்களையும் பார்த்துட்டு இருக்கேன். 1000 ரூபா கொடுத்தது பெரிய சாதனையா சொல்றாங்க. எங்கேயுமே 1000 ரூபா கிடைக்கல. அதாவது முபாரக்குக்கு வாக்களித்தா பிஜேபி வந்துடும், மோடி வந்துடும் சொல்றது வந்து அர்த்தமற்ற ஒன்று. எல்லாரும் யாருக்கு நீங்க வாக்களிக்கலாம், அவங்க தான் வரப்போறாங்க. நாடாளுமன்றத்துல சிஏஏ போன்ற சட்டங்கள் இயற்றப்படும் பொழுது அந்த சிஏஏ போன்ற சட்டங்கள் என்ன சொல்லுது? சிறுபான்மை முஸ்லீம்களை விலக்கி வைக்கணும், ஈழத்தமிழர்களை விலக்கி வைக்கணும்னு சொல்லுது. அவங்கள ரெண்டாவது பிஜேபி என்ன சொல்லுது, சங் பரிவார் என்ன சொல்லுது? சிறுபான்மை மக்கள் வெறும் வாக்கு வங்கி மட்டும் இல்லை, அவங்களுக்கு எந்த உரிமையும் இல்லாத மூன்றாம் தர குடிமக்கள் ஆக்கணும்னு சொல்லுது. இந்த நிலையில அதிமுகல வந்து ஒரு ஒரு சீட்டை வாங்கி யாரை நீங்கள் விலக்கி வைக்கிறீங்களோ அதுல இருந்து ஒருத்தரா சீட்டு வாங்கி நான் நாடாளுமன்றத்துக்கு சென்றால் இந்த உணர்வுகளோட அந்த திட்டங்களை அந்த சட்டங்களை எல்லாம் எதிர்க்கிற ஒருவனா இருப்பேன்ல. எங்கே நம்மளை வந்து அந்நியப்படுத்துறாங்களோ அந்த இடத்துலயே போய் இருந்து ஃபைட் பண்ற ஒருவர் தானே, ஒருவர் போனா தானே அது சரியா வரும். அப்ப அந்த அடிப்படையில் நாடாளுமன்றத்திற்கு இந்த உணர்வுகளை முழுவதும் புரிந்து கொண்ட ஒருவராக, பாதிக்கப்படுபவனுடைய குரலாக, குரலற்றவனின் குரலாக ஒருவன் போறதானே சரியா இருக்க முடியும்.
கண்டிப்பா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் உங்களுக்காக பேசுறேன், என்ன அனுப்புங்கன்றாங்க.
இப்போ நாங்க யாருக்காக பேசுறோம்? நான் நியாயப்படி பார்த்தா சமூக நீதி பேசுகிற திமுகவா இருந்தாலும் உண்மையிலேயே சிறுபான்மை மக்கள் மீது அக்கறை கொண்ட கம்யூனிஸ்ட் தோழர்களாக இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க பேசவே கூடாது. இந்த நேரத்துல தனக்கு நேர் எதிராக போட்டிக்கு களத்துக்கு வந்துட்டாங்கிற ஒரே ஒற்றை காரணத்திற்காக இல்லாத அவதூறுகளையும் சிறுபான்மை மக்களை எதிர்ப்பவர்கள் சொல்லக்கூடிய அந்த அப்ரோச்சை நம்ம மேல வந்து செய்வது என்பது மிக மோசமானது. நான் அதே கேள்விதான் கேட்கிறேன், யாருக்காக இன்னைக்கு வந்து இவர் தோழர் சச்சிதானந்தம் வந்து இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி வரணும்னு சொல்லி பேசுறாரோ, இதே இந்தியா கூட்டணியை பத்தி கேரளாவில் போய் பேச முடியுமா?
கேரளாவில் இருக்கிற திமுக காரங்களை பார்த்து நான் கேட்கிறேன், முதல்வர் ஸ்டாலினை பத்தி நான் கேட்கிறேன். நீங்க இந்தியா கூட்டணி நீங்க பேசுறீங்கல்ல, இந்தியாவை பாதுகாக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்னு சொல்றீங்கல்ல, அதே இந்தியா கூட்டணி கேரளாவில் என்னவா இருக்குது? கேரளாவில் அங்க இருக்கிற கேரளா திமுக யாரை ஆதரிக்கும்? பதில் சொல்ல முடியுமா அவங்களால? இங்க தமிழ்நாட்டுல இந்தியா கூட்டணி ஒண்ணு இருக்குதா? அப்படி இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு இருந்தா யாரு இன்னைக்கு அதை ஒருங்கிணைக்கணும்? காங்கிரசினுடைய தலைவர் ஒரு செல்வ பெருந்தகையில அந்த கூட்டணியை வந்து ஆர்கனைஸ் பண்ணணும். அவர் தலைமையில தானே மீட்டிங் நடக்கணும், அவர் தானே எல்லாத்தையும் தீர்மானிக்கணும். அப்படி நடக்குதாங்க? இல்ல இல்ல. அப்ப நீங்க சொல்வது ஒன்று செய்வது ஒன்றாகத்தானே இருக்கு. எனவே தோழர் சச்சிதானந்தத்துடைய கருத்து என்பது வந்து நியாயமற்ற, தேர்தல் தோல்வி, தேவையற்ற அவதூறுகளாக தான் நான் அதை வந்து பார்க்கிறேன். அதிமுக உறுப்பினராக முபாரக் போய் என்ன செய்வார் அப்படின்னு கேட்கிறாங்க. யாருடைய உறுப்பினராக நாடாளுமன்றத்துல போனாலும் நான் எந்த நோக்கத்திற்காக நான் வந்திருக்கிறேனோ அந்த நோக்கத்தை பிரதிபலிக்கிற ஒருத்தனா நான் பாராளுமன்றத்துல இருக்கதானே செய்வேன். ஏன்னா நேத்தும் நான் அப்படித்தானே இருந்திருக்கேன். எனக்கு பாதிப்பு நான் போறேன், நான் எல்லாருக்குமா சேர்ந்து போறேன், எனக்கும் சேர்ந்து குரல் எழுப்பேன். மதம் இல்லாத சாதியற்ற நிலையில, அதே போல எல்லா மக்களையும் சமமாக பாவிக்கிற நிலையில் இருக்கிற நான் எல்லோருக்குமாக குரல் எழுப்புவேன். வெறும் அங்க வந்து சிறுபான்மை மக்கள் மட்டும் இல்லாம எல்லோருக்குமாக குரல் எழுப்புற ஒருவனாக நிச்சயமாக இந்த முபாரக் இருப்பான் என்பது அவங்களுக்கு வந்து புரிகிறது. எனவேதான் எப்படி அதை தடுப்பதுன்னு தெரியாத இந்த மாதிரியான இது வந்து அவதூறுன்னே சொல்ல முடியும். இந்த அவதூறுகளை இதை வந்து நான் தோழர்கள்ட்ட இருந்து நான் எதிர்பார்க்கல. ரொம்ப கண்ணியமான ஒரு அரசியலை தான் இங்க நம்ம நகர்த்திட்டு இருக்கோம். இந்த மாதிரியான பேச்சுக்கள் என்பது வந்து அது வந்து தவறானது.
நிறைய சிறுபான்மை கட்சிகள், கம்யூனிஸ்ட் உட்பட, பெயர் குறிப்பிட விரும்பல, என்ன பண்ணாலும் திமுகவுக்கு ஆதரவு அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க.
ம் ம் ம்
எந்த ஒரு காம்ப்ரமைஸும் நிபந்தனையற்ற ஆதரவு மாதிரி கொடுக்குறாங்க அவங்களுக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம் திமுக கூட்டணியில கம்யூனிஸ்டுகள் இருக்கும் பொழுது இந்த விமர்சனங்கள் கடுமையா வந்துச்சு. நீங்க எல்லா இடத்துலயும் கொள்கை பேசுறவங்க, நீங்க பாதிக்கப்பட வேண்டிய குரலா இருக்கக்கூடியவங்க, திமுகவுடைய எல்லா விஷயங்களையும் நீங்க எப்படி நியாயப்படுத்துறீங்க? இப்போ உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றதா இருந்துச்சுன்னா, திமுகவினுடைய நடவடிக்கையில நியாயப்படுத்துறத கூட ஒரு லாஜிக்கா ஏத்துக்கலாம், ஒரு பெரிய கட்சி கூட்டணியில் இருக்கிறோம்னு சொல்லி. ஆனா தோழர் சச்சிதானந்தம் என்ன பண்றாருன்னா, கொடைக்கானல்ல பேசும் பொழுது புலையர் சமூக மக்கள் 15,000 பேர் இருக்கிறாங்க.
ஆமா,
அந்த மக்களுக்காக நாடாளுமன்றத்துல வேலுச்சாமி கேள்வி எழுப்பினார்னு சொல்றாரு. ஆனா பாராளுமன்றத்துடைய எந்த ஆதாரங்களையும் அப்படி ஒண்ணுமே இல்லவே இல்லை. அப்படி ஒரு கேள்வியும் எழுப்பினதாக இல்லை. அப்ப ஒரு கேள்வியுமே எழுப்பாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், செயல்படாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் என்னன்னு நமக்கு வந்து தெரியல. அது கேட்க முட்டு கொடுக்கணும். எந்த ஊர்ல போனாலும் அவரை கண்டா வர சொல்லுங்கன்னு தான் சொல்றாங்க. ஆனா அவருக்கு வந்து தோழர் வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு. நான் இதை செய்வேன் அப்படின்னு அவர் எங்கேயுமே சொல்லவே, நான் வந்தால் இதை செய்வேன்னு நான் சொல்றேன்ல, நான் வந்து வெளிப்படையான நிர்வாகத்துக்கு நான் பொறுப்பேற்கிறேன், உண்மையிலே உங்களில் ஒருவராக இருப்பேன் என்று சொல்றேன்ல. அதை சொல்லாம பழைய பாராளுமன்ற உறுப்பினருடைய சாதனைன்னு சொல்லி வேதனைகளெல்லாம் சாதனைகளா வந்து தோழர் பட்டியல்றதோ எப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தெரியல.
Dindigul ல இப்ப நீங்க பார்த்த வரைக்கும் சார் எது பிரதான பிரச்சனையா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
முதல்ல வந்து பயங்கரமான குடிதண்ணீர் பிரச்சனை இருக்கு.
கடுமையான குடிநீர் பிரச்சனை. நானும் கூட வந்து அமைச்சர், 2 அமைச்சர் இருக்கிறாங்க, சக்கரபாணி இருக்கிறாரு, ஐ பெரியசாமி இருக்கிறாரு. உண்மையிலேயே இந்த தொகுதிகளை வந்து மிகப்பெரிய அளவில் டெவலப் பண்ணியிருப்பாங்கன்னு தான் நினைச்சேன். ஆத்தூர்ல எல்லாம் பார்த்தா பாலாறும் தேனாரும் ஓடுது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ போய் நம்மளும் கூட ஏதாவது ஒரு குடத்துல கோரிட்டு வந்தலான்னு பார்த்தோன்னா அங்கே ரோடு கூட இல்லை, குடிக்க தண்ணி கூட கிடையாது. உண்மையிலேயே அவங்கள வந்து கைவிட்டுட்டாங்க. நான் அதுதான் சொல்றேன்ல, ஒரு பெரிய வெற்றி கிடைச்ச உடனே உடனே மிதப்புல மக்களை கைவிட்டுறது. எல்லா இடங்களையும் இன்னைக்கு பணம், ஓட்டுக்கு பணம் கொடுக்க தொடங்கிட்டாங்க. எவ்வளவு கொடுக்குறாங்கன்னு தெரியல, பணம் கொடுக்கறதா செய்திகள் வருது. இந்த பணத்தை கொடுத்து தான் ஜெயிக்கணும்னு நம்புறவங்க, பணத்தை கொடுத்தா மட்டும்தான் ஜெயிக்கணும்னு நம்புறவங்க எப்படி மக்களுக்காக வந்து பணி செய்வாங்க? இது எப்படி தோழர்கள் இதை அனுமதிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. பேட்டியிலே தோழர் சொன்னாரு, நாங்க கம்யூனிஸ்டுகள் அந்த கம்யூனிஸ்ட் கொள்கையின் அடிப்படையில் மட்டும்தான் நாங்க வந்து இந்த தேர்தலை எதிர்கொள்வோம், ஒரு பொழுது எங்க கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொன்னார். கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொன்ன நீங்க எல்லாரும் ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்களே, கொடுக்கறதா செய்திகள் வருது. அந்த செய்தியில மறுக்கலாம் முடியாது, எல்லா இடத்துலையும் செய்திகள் வருது. இல்ல இல்ல நாங்க வந்து ஓட்டுக்கு பணத்தை வாங்கி நான் வெற்றி பெற மாட்டேன்னு அவரால் சொல்ல முடியுமா? பணம் கொடுத்து நான் வெற்றி பெற மாட்டேன், அப்படி ஒரு தேர்தலை எதிர்கொள்ள மாட்டேன்னு சொல்ல முடியுமா? நான் வெளிப்படையா சொல்றேன், வெளிப்படையான நிர்வாகமாக எந்த தேர்தலில் நான் அப்படி எந்த விதமான ஒரு பட்டுவாடமும் இல்லாம, எந்த கொடுக்கலும் இல்லாம, அதை விலைக்கு வாங்காம முழுக்க முழுக்க ஃபேரா அந்த எலெக்ஷனை எதிர்கொள்ள நான் நினைக்கிறேன். அப்படி அவங்களால சொல்ல முடியுமா அவங்களால? அப்ப இதெல்லாம் ஒரு முன்னுக்கு பின்னான முரண்பாடு. என்ன திமுக செஞ்சாலும் இல்ல இல்ல அது சரிதான் அது சரிதான்னு சொல்லுவது வந்து உண்மையில ஒரு ஜனநாயகத்திற்கும் அழகல்ல, ஒரு பொது உடைமை கட்சிக்கும் அது அழகல்ல நான் நினைக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லை பொறுத்த வரைக்கும் சார், சிறுபான்மை சமூகத்தினரும் குறிப்பிட்ட அளவு இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
அவர்களுடைய ஆதரவு எந்த மாதிரி இருக்குன்னு ஏதாவது நீங்க கணிப்பு வச்சுக்கீங்களா?
சிறுபான்மை மக்களுக்கு அது வேண்டாத ஆகாத கட்சினா பாஜக மட்டும் தான், வேற யாரும் கிடையாது. அது ரொம்ப தெளிவா இருக்கு. பாஜகவோட அதிமுக இருந்தாங்கிறதுனால விலகி இருந்தாங்க. அதை தவிர 2 திராவிட கட்சிகளும் அல்லது பாஜகவை தவிர மற்ற எல்லா கட்சிகளும் நண்பர்கள் தான். அப்ப நண்பர்கள் தான் திருப்பி இப்ப கூட்டணி இல்லைன்னு சொல்லும்போது சிறுபான்மை மக்கள் எல்லா இடத்துலையும் ஏகோபித்த ஆதரவு. நான் போற எல்லா இடத்துலையும், நான் திண்டுக்கல்லே சொல்றேன், எல்லா இடங்களையும் பள்ளிவாசல்ல வர இருக்கிறாங்க, பள்ளிவாசல்ல அறிவிக்கிறாங்க, கூட்டம் கூட்டமா வந்து ஆதரவுன்னு சொல்றாங்க. ஒரு எங்க போனாலும் எந்த ரெஸ்பான்ஸ் குறவும், குறிப்பா சிறுபான்மை மக்கள், அதுபோல அதை தாண்டிய கிறிஸ்தவர்கள், அதை தாண்டிய எல்லா இடத்துலையும் ஏகோபித்த வரவேற்பு இருக்க வழிய சிறுபான்மை மக்களுடைய ஆதரவு இல்லை என்று சொல்ல முடியாது. அப்படி சொல்லி சொல்லி அது திரும்ப திரும்ப ஒரு பொய்யை சொல்லி சொல்லி உண்மையாக்கணும்னு திமுக வந்து நினைக்கிறது வழியே அப்படி இல்லவே இல்லை. இதுதான் தமிழ்நாட்டுடைய மொத்த தமிழ்நாட்டுடைய நிலைமை. நீங்க தேர்தல் முடிஞ்சு பார்த்தா கணிசமான வாக்குகள் வந்து சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் அதிமுகவின் பக்கம் வந்து வந்திருக்குங்கிற அந்த புள்ளி விவரத்தை நம்மளால பார்க்க முடியும்.
சிறுபான்மை மக்களுடைய அவர்களுடைய உணர்வுகளை அதிகம் புண்படுத்தும் நோக்கில் செயல்பட்டது திமுகவா அதிமுக?
திமுக தான்.
எதன் அடிப்படையில்?
அதான் இப்போ நான் நீங்க சொல்றதா இருந்துச்சுன்னா, நீங்க இப்போ கூட கூட்டணியில் இருக்கிறவங்க அல்லது வந்து ஏற்கனவே கடந்த காலத்துல கசப்பான அனுபவங்கள், நிறைய கசப்பான அனுபவங்கள் இருக்கு. நீங்க இன்னொரு விஷயம் தெளிவா சொல்றதா இருந்துச்சுன்னா, ஒரு சிறுபான்மை முஸ்லீமாக நீ இருக்கிற, நீ திமுக இல்லைன்னா நீலாம் என்னையா முஸ்லீம் அப்படின்னு கேட்பது இன்னைக்கும் திமுக தான் இருக்கு.
இல்ல, இப்ப திமுகவுக்கு வாக்கு போடலைன்னா சாமி குத்தன்ற லெவலுக்கு பேசிட்டு இருக்கிறாங்க, அதனால கேட்கிறேன்.
போடலைன்னா அதுதான் சொல்ல வரேன். அதைத்தான் அது முஸ்லீம்களுக்கு புரியுற மொழியில சொல்லுவாங்க. எப்படின்னா, நீலாம் திமுக இல்லையா, அப்ப நீ என்னையா முஸ்லீம் அப்படின்னு கேட்கறது திமுக உள்ளவங்களா தான் இருப்பாங்க. ஒரே ஒரு சீட்டு மட்டும் நவாஸ் கனிக்கு வந்து, அதாவது முஸ்லீம் லீக்குக்கு மட்டும் சீட்டை கொடுத்துட்டு வேற 21 வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டதுல ஒரு முஸ்லீம் கூட இல்லைன்னு நான் கூட பேசியிருந்தேன்ல. அதெல்லாம் கூட என்னன்னு கேட்டேன்னா, இவங்க வந்து ஒரு பெரும்பான்மை உணர்வை, அது வந்து நாங்க வந்து இல்லை இல்லை நாங்க வந்து சிறுபான்மைகளுக்கு தான் நாங்கள் ஆதரவான ஆட்கள் இல்லை அப்படிங்கிறத காட்டுவதற்காக வேண்டி தான் இதெல்லாம் கொடுக்காம இருக்கிறாங்க. அந்த உணர்வுகளை டச் பண்ணாத வாரி, இல்லை இல்லை நாங்கள் வந்து ஒரு தேவையான ஒரு விஷயத்த செய்யறோம், மற்றபடி நீங்க நினைக்கிற மாதிரிலாம் மொத்த சிறுபான்மைக்கு தான் நாங்கள் ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லுவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை தான் செய்யறாங்க ஒழிய, நியாயப்படி வந்து சிறுபான்மை மக்களுக்கு எந்த வகையிலும் ஆதரவற்றவர்கள்.
நான் ஏதோ ஒரு ஓட்டு போடணுன்ற ஒரு முடிவுல இருக்கேன், டைலமோல இருக்கேன், ஒண்ணு திமுகவா இல்ல அதிமுகவான்னு யோசிக்கிறவங்களுக்கு நீங்க எப்படி கன்வே பண்ணுவீங்க?
சரி சரி, திண்டுக்கல்லை பற்றி ரொம்ப கிளியரா இருக்கு. வேட்பாளர்களை பார்த்து தான் வந்து தேர்தலில் போடுறோம். ஏன்னா நடக்கிற தேர்தல் வந்து இது சட்டமன்ற தேர்தலோ அல்லது வந்து உள்ளாட்சி தேர்தலோ அல்ல, இது நாடாளுமன்ற தேர்தல். ஏறத்தாழ 130 கோடி பேர்ல இருந்து 543 பேரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல். தமிழ்நாட்டை திண்டுக்கல்லை பொறுத்த வரைக்கும் 18 லட்சம் பேர்ல இருந்து ஒருவரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல். அப்ப இங்க வந்து அந்த வேட்பாளர் என்பவர் மிக முக்கியமானவர். போன முறை அந்த வேட்பாளர் ஒழுங்கா இல்லாம தானே போச்சு. இது வேலுச்சாமி வந்து ஒரு வேட்பாளரா ஒழுங்கான ஆக்டிவா இருந்துச்சு, எல்லா இடத்தையும் வேலை செய்ய தானே செஞ்சாங்க. ஜெயிச்சவங்க தோத்தவங்க எல்லா இடத்தையும் வேலை செஞ்சாங்க. இங்க மட்டும் ஏன் வந்து அது நடக்கல? வேட்பாளர்கிட்ட அந்த குவாலிட்டி இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மக்களுக்காக செய்யணும்னு நினைக்கிறேன், இந்த மக்களுக்காக பேசணும்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே எல்லா தடைகளையும் தாண்டி திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியினுடைய மக்களுடைய முன்னேற்றத்திற்காக அல்லது தமிழர்களுடைய உரிமையை மீட்பதற்காக இந்தியாவில் பாதிக்கப்படுறவர் யாரா இருந்தாலும் அவருடைய குரலுக்காக வேண்டி குரல் எழுப்புகிற வரலாற்றை கொண்டவர் தானே. எனவே அந்த அடிப்படையில நீங்க வந்து தாராளமாக ஆதரிக்கலாம், தாராளமாக ஆதரிக்க வேண்டும் என்கிற முடிவுக்கு வந்து வாக்காளர்கள் வந்து வர்றாங்க.
இறுதியாக ஒரு கேள்வி, அதாவது இந்தியா லெவல்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இடதுசாரிகள் மற்ற கட்சிகள் இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா போராட்டத்துக்கு நாங்க போறோம் வரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் ஆரம்பம் முதல் முடிவு வரை எஸ்டிபிஐ கட்சியினுடைய பங்கு அப்படின்றது முழுமையாக இருந்ததை கடந்த காலங்களை பார்க்க முடியுது. ஏன்னா எல்லா விஷயங்கள்லையுமே வழக்குகள், அதிக வழக்குகள் வாங்கினது எஸ்டிபிஐ. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனால் பாஜகவினுடைய நேரடி எதிரி எஸ்டிபிஐ.
எஸ்டிபி
இப்ப நீங்க அவர்களுக்கு எதிராக பார்லிமன்றத்துல நீங்க போயிடுறீங்க, உங்களுடைய எண்ணம் பிரகாரம் மக்களுடைய ஆதரவு பிரகாரம் நீங்க போயிடுறீங்க.
போயிருங்க.
உங்களுடைய முதல் குரல் என்ன குரலாக இருக்கும்?
தமிழ்நாடுன்னு சொன்னாதான் அவங்க வந்து வேப்பங்காயா கசக்குது பாஜக. ஏன்னா தமிழ்நாடு தான் ஒரு சமூக நீதியை வந்து பேசுகிறது. இரண்டாவது, குரலற்றோரின் குரலா இருப்பேன், தமிழர்களுடைய குரலா இருப்பேன். குரலற்றோரின் குரல்னா என்ன அர்த்தம்? யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்க எல்லாருக்கா வேண்டி. அது என்ன வகையில, இனத்தால், மொழியால், மதத்தால், ஜாதியால். நான் அடிக்கடி சொல்றது உண்டு, எஸ்டிபிக்கு என்ன மதம் என்று கேட்கிறார். யார் ஒருவர் மதத்தால் ஒருத்தன் பாதிக்கப்படுறானோ, மதம் இந்த மதத்தை சேர்ந்தவர் என்ற காரணத்திற்காக பாதிக்கப்படுறானோ, அந்த பாதிக்கப்படக்கூடிய மதம் எஸ்டிபியோட மதம்.
ஒருவர் ஜாதியால் பாதிக்கப்படுகிறார், இந்த ஜாதியால் தான் பாதிக்கப்படுறாரு, இந்த ஜாதியில் பிறந்தவர் என்பதனால் பாதிக்கப்படுகிறார் என்று சொன்னால் பாதிக்கப்படுபவனுடைய ஜாதி என்ன ஜாதி? அதுதான் எஸ்டிபியுடைய ஜாதி. இந்த மொழியால் ஒருவர் பாதிக்கப்படுகிறார், இவர் தமிழர், தமிழ்நாட்டுக்காரன் அப்படிங்கிறதுனால இவர் தமிழ் பேசுகிறார் என்பதனால் பாதிக்கப்படுகிறார் என்று சொன்னால் என்னுடைய மொழி என்பது தமிழ் மொழியார். இனத்தால் பாதிக்கப்படுகிறது, இது ஆண் பெண் என்கின்ற காரணத்தினாலோ இனத்தாலோ ஒருவர் பாதிக்கப்படுகிறார் என்றால் எந்த இனத்தால் பாதிக்கப்பட்டவர் அவர் இருக்கிறாரோ அவருடைய இனம்தான் எஸ்டிபி இனம். எனவே ரெண்டு வகையில் தமிழருடைய உரிமையை மீட்பதற்கு அதற்கான முழு தீவிரமான குரல் எனது குரலாக இருக்கும். இரண்டாவது, பாதிக்கப்படுபவருடைய குரல் அவனுடைய அல்லது குரலற்றவனுடைய குரலாக என்னுடைய குரல் வந்து இருக்கும். இந்த ரெண்டு அஜெண்டாவை முன் வச்சு தான் என்னுடைய நாடாளுமன்றத்துடைய பணிகள் வந்து இருக்கும் நிச்சயமா.
இறுதியாக நீங்க ஏதாவது மக்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிற விஷயம் திண்டுக்கல் மக்களுக்கு நீங்க கன்வே பண்ணலாம்.
ஏற்கனவே கடந்த முறை நம்ம ஒருவரை ஆளுங்கட்சியா இருக்குது சொல்லி ஒருவரை நம்ம தேர்ந்தெடுத்து இந்த தொகுதியை 5 வருஷம் இல்லை 50 வருஷம் பின்தங்க வச்சுட்டோம். இந்த முறையாவது இந்த தொகுதி மக்களுடைய முன்னேற்றம், இங்க இருக்கிற தொழில் முன்னேற்றம், இங்க இருக்கிற கல்வி முன்னேற்றம், இங்க இருக்கிற விவசாயம், விவசாயிகளுடைய முன்னேற்றத்திற்காக குரல் எழுப்பி மத்திய அரசினுடைய மாநில அரசினுடைய இணைப்பு பாலமாக இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை, மக்களை பத்தி சிந்திக்கிற ஒரு உறுப்பினரை இந்த முறையாவது தேர்ந்தெடுக்கணும். அந்த கடமையை இந்த முறை நமது திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியுடைய வாக்காளர் பெருமக்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவார்கள் என்று நம்புகிறேன். அதை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை ஒரு சகோதரனாக நான் உங்களிடத்தில் முன்வைக்கிறேன்.
மிக்க நன்றி தோழர். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற எங்களுடைய சார்பாக வாழ்த்துக்கள்.
நல்ல ஜஸ்டிஸ், ரொம்ப சந்தோஷம். Thank you. நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி, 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 நன்றி.